இங்க ஒரு மூணு பசங்களுக்கு வித்தியாசமான ஒரு முட்டை கிடைக்குது. அதை இவனுங்க தெரியாத்தனமா உடைச்சு பார்த்துறானுங்க. அதுக்கு அடுத்த நிமிஷமே எதுவுமே ஆகலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படியே மேல திரும்பி பார்த்தா மேல பறந்து கொண்டு இருந்த புறாக்கள் எல்லாம் அப்படியே நிக்குது. ஊருக்குள்ள வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அங்கேயும் எல்லாரும் பிரீசாகி நிக்கிறாங்க. இதை பார்த்த இந்த மூணு பசங்களுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. உடனே ஒரு சூப்பர் மார்க்கெட் குள்ள போயிட்டு சின்ன பசங்கன்றதுனால சாப்பிடுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களை அள்ளி போடுறாங்க. அப்படி ஒரு நாள் இவங்க போயிட்டு இருக்கும் போது ஒரு கண்ணாடி பார்க்குறாங்க. அதுல இவங்க முகம் தெரியவே இல்லை. இதை நினைச்சு நாம கண்டிப்பா திரும்பி போய்விடுவோமான்னு இவங்களுக்குள்ள பயம் வருது. அது மட்டும் இல்லாம ஒரே ஊர்ல இருக்கிறதுக்கு இவங்களுக்கு போர் அடிக்குது. இதுக்காக படகு எடுத்துட்டு கிளம்பலாம் பாக்குறாங்க. ஆனா அங்க கடல் பிரீஸ் ஆகி இருக்கு. அப்படியே நாட்கள் கடந்து போக இவங்க கூட இருக்க பையனுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கு. அதனால இவனோட ஃப்ரெண்ட்ஸ் இன்ஹேலர் எடுக்க போயிருக்காங்க. ஆனா அவங்க போயிட்டு வரதுக்குள்ள இவன் இறந்து போய் இவனும் பிரீஸ் மாறிடுறான். இப்படியே நாட்கள் ஓடி கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகிறது. இது கூட இருக்க இன்னொரு பையனுக்குமே நாம இங்க இருந்து தப்பிக்க மாட்டோம்னு நினைப்பு வந்துடுது. அதனால அவனோட ட்ரெஸ்ஸை ஒரு பாறையில் கழட்டி வைத்துவிட்டு தண்ணில விழுந்து இறந்து போயிடுறான். இதுக்கு அப்புறம் நாம மட்டும்தான் இந்த ஊர்ல உயிரோட இருக்கும், நாமளும் சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இவனும் தண்ணில விழுகிறான். ஆனா இவன் விழுந்து அடுத்த நிமிஷமே பழைய நிலைமைக்கு வந்துடுது.